என் கணவருடைய கால் வந்து ஒரு பின்னு குத்தி செப்டிக் ஆகி ரொம்ப இதாயிடுச்சு. அவர் இந்துவா இருந்ததுனால கோயில் பக்கமே வரமாட்டாரு. அப்ப வந்து நான் ஒரு நாள் ரொம்ப அழுதாரு வலிக்குதுன்னு. அப்ப வந்து வேண்டிக்கங்க அந்தோனியார்கிட்ட, நீங்க வந்து கோயிலுக்கு வரலனாலும் பரவாயில்ல, நீ அவர்கிட்ட ஒரு தடவை வேண்டி பாருங்க அப்படின்னோடனே அவர் இந்த கோயிலுக்கு வரும் வரும்போது நடக்கவே முடியாத இருந்துச்சு. அப்புறம் அவருக்கு நாலு விரல எடுத்துட்டாங்க. அவர் இருந்தாலும் பதிமூணு வாரம் வந்து அந்தோனியாருக்கு மெழுகுவர்த்தி கொளுத்தி அவருடைய புண்ணுங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஆறிடுச்சு. அவர் பூரண சுகம் அடைஞ்சிட்டாரு. அதனால அந்தோனியாருக்கு கோடான கோடி நன்றி.
என்னோட வயித்துல ஒரு சின்ன கட்டி இருந்தது. அந்த டைம்ல கன்சீவா இருந்தேன். என்ன கட்டி பெருசா பெருசா ஆயிட்டு கொஞ்சம் பிரச்சனை பண்ணுச்சு. அதை ஆப்ரேட் பண்ணாங்க. ஆஹ் குழந்தைக்கு பிரச்சனை வரும்னு சொல்லி சொன்னாங்க. ஆப்ரேட் பண்ணதுக்கு அப்புறம் கட்டியில எந்த பிரச்சனையும் இல்லை, குழந்தைக்கு ஒன்றும் சேஃப் அப்படின்னாங்க. மறுபடியும் ஒரு சிக்ஸ் ஃபைவ் மந்த்ஸ்ல இன்னும் கட்டி இன்னொரு கட்டி இருந்தது, பெருசாச்சு. அதை டெஸ்ட் பண்ணும்போது மறுபடியும் பெயின் அதிகமா இருந்ததுனால மறுபடியும் ஆப்ரேட் பண்ணணும்னு சொன்னாங்க. கோயம்புத்தூர் கூட்டிட்டு போனாங்க, ஆப்ரேட் பண்ணாங்க. ஸோ கட்டிலையும் எந்த பிரச்சனையும் இல்லை, குழந்தைக்கும் எந்த ஒரு, ஏன்னா ஆறு மாசத்துல ஆப்ரேட் பண்ணும்போது ரொம்ப குழந்தைக்கு பாதிப்பு வரும், கிரிட்டிக்கல் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எந்த பிரச்சனையும் இல்லாம ஒரு துளி இது கூட குழந்தைய தொடாம சுகப்பிரசவமா எனக்கு கடவுள் கொடுத்தாரு.